அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு விவசாயியோட வெண்டைக்காய் தோட்டத்தை வந்து பார்க்க போயிருந்தோம். அங்கே அவரோட தோட்டத்தில் என்ன பாதிப்புகள் அதிகமாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காயில் வரக்கூடிய எல்லோ வைன் மொசைக் வைரஸ், அதாவது வெண்டை மஞ்சள் நரம்பு மொசைக் வைரஸ் தான் அதிகமாகவே பாதிச்சிருந்துச்சு. இது இதை பரப்புறதுக்கான காரணி எதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை பூச்சின்னு சொல்லக்கூடிய ஒயிட் ஃப்ளை, அதாவது பெமிசியா டபாசின்னு சொல்லக்கூடிய அந்த வகையான பூச்சி தாக்கங்கள்னால தான் இந்த வகையான வைரஸுகள் பரவி கொண்டு வந்துட்டுருக்கு. ஸோ இது எது மூலமாக பரவிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேறு ஒரு பிளேஸ்லேருந்து சாரை எடுத்துகிட்டு வந்து உங்களோட தோட்டத்தில் வந்துட்டு சாரை உறிஞ்சிருக்கிறனால இந்த மாதிரி பாதிப்புகளை வந்துட்டு ஏற்படுத்தியிருந்திருக்கு. அதனால் இந்த சாறு உறிஞ்சுற பூச்சியை வந்துட்டு அழிக்கிறது மூலமாக இதை முழுவதுமாகவே கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், பின்பற்றணுன்றதை நம்ம பின்வருமாறு பார்க்கலாம். முதல்ல வைரஸால் அஃபெக்ட் ஆகிருக்க அந்த இலைகளை வந்துட்டு பறித்து தூரமான இடங்களில் கொண்டு போயிட்டு போடணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பூச்சியை அழிக்கிறதுக்கான மருந்து நம்ம ருக்ஷோ பயோடெக்கில் இன்ஃபினிட்டின்னு சொல்லி கிடைக்கும். அதை பயன்படுத்துறது மூலமாக உங்களுக்கான தீர்வே அடையலாம். இதை ஒரு ஏக்கருக்கு ரெண்டு பாக்கெட் இன்ஃபினிட்டியை கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு நல்லாவே கண்ட்ரோல் வந்துட்டு கிடைக்கும். முதல் டோஸ் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாகவும், இரண்டாவது மற்றும் மூன்றாவது டோஸ்களை வந்துட்டு வேர் சிகிச்சை அளிக்கிறது மூலமாகவும் நிரந்தரமான ஒரு தீர்வும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனோட சேர்த்து சத்தூட்டுக்க சத்தூட்டத்தை அதிகப்படுத்துறதுக்காக ஃபெர்டிலிட்டியை பயன்படுத்துறது மூலமாக உங்களுக்கு வந்துட்டு சத்தும் அதிகரித்து காய்களோட வந்து பெருக்கங்களும் அதிகமாகும். இதனால் மகசூலும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ உங்கள் தோட்டத்துலேயும் இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குன்னா நீங்கள் எங் டிஸ்பிளேல காட்டக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மேலும் விவசாய ஆலோசனை வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனா டிஸ்பிளேல காட்டக்கூடிய அந்த ஸ்கேனரை வந்துட்டு ஸ்கேன் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் குழுவில் வந்துட்டு இணைஞ்சுக்கோங்க. நன்றி.